ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் நிச்சயமாக ஒரு திருப்பம் ஏற்படும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன் நிலை மாற வேண்டும் என்ற உன் ஏக்கத்தை உன் சாயப்பா நன்றாகவே அறிவேன். நான் ஒருபோதும் உன்னை மறந்ததில்லைதானே. தினமும் என் செல்ல குழந்தையை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீதான் என்னை தினமும் திட்டிக் கொண்டிருக்கிறாய். அதற்கெல்லாம் நான் கோபப்படவில்லை. ஏனென்றால் அந்த கோபத்திற்கு பின்னால் இருக்கும் உன் வலி, உன் ஏக்கம், உன் துயரம் எல்லாம் உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். ஆம் செல்லமே, நீ பொறுமையுடனும் நம்பிக்கையை கடைபிடித்துக்கொள். பொறுமையுடனும் நம்பிக்கையை பிடித்துக்கொள் இறுக்கமாக. அதுவும் முடியவில்லை என்றால் என் கரங்களை இறுக்கமாக பற்றிக்கொள். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் நிலையை நிச்சயமாக மாற்றித் தருவேன். இது என் கடமையும் என் அருளின் வாக்குறுதியும் தான் என் செல்லமே. ஆகவே இதுவரை உன் வாழ்வில் மகிழ்ச்சியே இல்லாமல் இருந்தது. துன்பங்களை மட்டுமே சுமந்து வாழ்ந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான நல்ல காலம் நாளை காலையிலிருந்து தொடங்கப் போகிறது. உனக்கு இனி அனைத்தும் உன் வாழ்வில் மகிழ்ச்சிகரமாகவே நடக்கும் தருவாயில்தான் உன் இல்லத்தில் நான் இருந்து அற்புதமான பல நிகழ்ச்சிகளை உன் இல்லத்தில் நடத்தி காட்டப் போகிறேன். கவலைப்படாதே. சாயப்பா எனக்கு நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகிறேன் உன் சாயப்பா. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ என் மீது கொண்ட பக்தி எவ்வளவு உண்மை என்பதை நான் அறிந்து கொண்டேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சாயி சாயி என்று என்னை வழிபட்ட உன் கரங்களுக்கு நல்லதொரு செய்தியை உன் செவிகளில் சேர்ப்பேன். உன் கர்மகாலங்கள் இதுவரை நீ சுமந்த துன்பங்களினால் தீர்ந்து விட்டது. என் அன்பு செல்லமே, இனி என்ன உன் வாழ்க்கையில் தொட்டது தொடங்கப் போகிறது. உன் வாழ்க்கையிலெல்லாம் நீ தொட்டது எல்லாம் நல்லதொரு விதமாக பல மடங்கு பெருகப் போகிறது. உன் சாயப்பாவை நினைத்து அந்த தருணத்தில் மகிழ்ச்சி கொள்வாய். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உன் கரங்கள் உன்னை பாதுகாக்கும். நாளை சனிக்கிழமை உன் வாழ்வின் நல்ல காலம் பிறந்து விட்டது. மகிழ்ச்சியோடு இரு. இதனால் வரையிலும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன் வாழ்வில் நாளை சனிக்கிழமை காலையில் நடக்கப் போகிறது.
அதை உன் சாயப்பா நிச்சயமாக நடத்தி தரப்போகிறேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சாயி சாயி என்று என் ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வந்து உன் கண்ணீரை எனக்கு காணிக்கையாக தரப்போகின்றாய். நல்ல காலம் உன் வாழ்வில் பிறந்து விடப் போகிறது என் செல்லமே. மகிழ்ச்சியோடு இரு, நிம்மதியாக உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தானே விடியப் போகிறது. கவலைப்படாதே. ஏனென்றால் எல்லோருடைய வாழ்க்கை இப்பொழுது ஒரே மாதிரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நீ கவனமாக இருக்க நேரம் இதான் இது. உனக்கு நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க அவற்றையே நினைத்து நினைத்து புலம்பி உன் மனதை பெரும் ரணமாக்கி வைத்துள்ளாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து தந்து முடிப்பேன். அதுவரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த சாயப்பா மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான காரியத்தை உன் சாயப்பா நான் செய்யாமல் இருப்பேனா? உனக்கு உன் சாயப்பா புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதை விரைந்து முடிக்கவே உன் சாயப்பா போராடி கொண்டிருக்கிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கு எதை எப்போது எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் செய்ய முயற்சி செய். எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபம் படாதே. காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்குத்தான். உன் சாயப்பாவுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது கை கொடுக்க வேண்டும் என்று. நான் சொல்வது சரிதானே? யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நான் சொல்வதை அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல்படு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எந்த ஒரு வேலை நமக்கு அதிகமாக பலன் அளிக்குமோ அந்த வேலைதான் உயர்வான வேலை என்று மட்டும் நினைக்காதே. இது ரொம்ப தவறான எண்ணம். எந்த வேலை உழைப்புன்னு தீர்க்கோ அந்த வேலைதான் நல்ல வேலை. எந்த வேலையினால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷப்படுறாங்களோ அதுதான் உண்மையிலேயே நல்லதொரு வேலை. நல்ல வேலைதான் உனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது. பிள்ளைகளும் நல்லா படிக்கிறாங்களா? உன் மனைவியும் உன்னுடைய சரிபாதி இல்லையா? உன் வளர்ச்சிக்கு அவதான் முழு காரணம். வீட்டை நடத்துங்கிறது கணவன் மனைவி உங்கள் ரெண்டு பேரோட கடமைதான். அதனால் இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக குடும்பத்தை நடத்தி வர வேண்டும் என் செல்லமே. இரண்டு பேர் ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து மதித்தால்தான் தாம்பத்தியம் சுகம் பெறும். புரிகிறதா?
நீ எல்லோருக்காகவும் கஷ்டப்பட்டாய், இப்போது தளர்ந்து விட்டாய். இந்த சாயப்பாவை நம்பிதான் நீ வாழ்க்கையை நகர்த்துகிறாய். ஆறுதலான உறவுகள் விதியால் மாறுதலுக்கு உட்படும் பொழுது நீ தேறுதலுக்காக தேடுவது என்னைத்தானே. ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை கீழ் நோக்கி சென்ற பொழுது முதலில் உன்னை தடுத்து நிறுத்தினேன். மீண்டும் உன்னை உயர்த்தி நல்ல நிலைக்கு கொண்டு வர வழிகாட்டுகிறேன். முன்பை விட முன்னேற்றமான நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். இது நீ வணங்கும் சத்தியமான தெய்வமாகிய உன் சாயப்பா நான் கூறும் அருள் வாக்கு என் செல்லமே. ஆகவே உன் மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக கொண்டிருக்கிறேன். அங்கு உன் மனம் வழிபாட்டு இடம். அவ்வளவேதான் உன் ரகசியங்களை கவனித்து வருகிறேன். உனது எந்த செயலும் தப்பானது அல்ல என்பதே என் தீர்மானம். நீயாய் உன்னை குற்றவாளியாக கருதி கொள்ள வேண்டாம். உன் உள்ளத்தின் துன்பமும் சந்தேகங்களும் எல்லாம் இந்த சாய்பாபாவின் கருணையால் நிச்சயமாக மாறும் என் செல்லமே. ஆகவே நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. உனக்கான நாளாகத்தான் நாளை சனிக்கிழமை விடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை தூக்கம் வரும் வரை சொல் என் செல்லமே. இலகுவான மந்திரம்தான் அது. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. இந்த மந்திரத்தை தூக்கம் வரும் வரை சொல் என் செல்லமே. நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் உன் சாயப்பா நான் தோன்றி உனக்கானது நல்லதொரு பதிலை தருவேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிம்மதியாக தூங்கி காலை பொழுதை நல்ல பொழுதாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.